Hi all, welcome to Cooku Kutty-Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் அரிசி எதுவுமே சேர்க்காம பஞ்சு போல் சாஃப்டாக வர்ற திணை இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த திணை இட்லி இட்லியில் ப்ரோட்டீன் ஃபைபர் அதிகமாக இருக்குது. இது வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வாங்க இட்லி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த தெனை அரிசி இட்லி செய்கிறதுக்கு நாலு கப் அளவுக்கு நானூறு கிராம் அளவுக்கு தெனை அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியை நல்லா நாலஞ்சு டைம் கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிக்கலாம். இந்த தெனை அரிசி நல்ல குவாலிட்டியான அரிசியாக இருந்தால் நமக்கு இட்லி வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்மளோட நார்மல் ஒயிட் இட்லியை விட இந்த அரிசி டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நாலு பங்கு தெனை அரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்தும் கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு இதை ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ டூ ஹவர்ஸ் ஆச்சு. இப்போ நம்ம கிரைண்டர் ஆன் பண்ணிவிட்டு கிரைண்டரில் இந்த ம முதல்ல உளுந்தும் வெந்தயமும் ஊற வச்சுருந்ததை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்தும் வெந்தயமும் வந்து ஒரு இருபது நிமிஷம் வரை நம்ம அரைச்சி எடுக்கணும். அந்த உளுந்து நல்லா ஃப்ளஃபியாக வரணும், அது வரை அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து வந்து நல்லா கெட்டியாகவே அரைச்சிக்கணும். நம்ம ஐஸ் வாட்டர் சேர்த்து கூடவே அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். இது கூடவே இதில் நம்ம ரொம்ப சாஃப்டாக வர்றதுக்காக மெயினாக சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேக வச்ச ஒயிட் ரைஸ் சேர்த்துருக்கேன். பழைய சாதம் சேர்க்கலை, வேக வச்ச ஆறுன ஒயிட் ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். இந்த ஒயிட் ரைஸ் சேர்க்குறனால நமக்கு இட்லி வந்து இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் இட்லி மாவை வந்து நம்ம செவன் ஹவர்ஸ் தான் புளிக்க வைப்போம். உப்பு சேர்க்காம இருக்கணும். நம்ம வந்து ரைஸ் சேர்த்துருக்கிறனால உப்பு சேர்க்காம இந்த உளுந்து மாவை வந்து அரைச்சி எடுத்தோம்னா இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும், புளிக்கவும் செய்யாது. ஓகே, இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. உளுந்து நல்லாவே அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம தெனை அரிசி ஊற வச்சுருந்தோம்ல, அந்த அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. அதை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி ஊற வச்சு அந்த தண்ணியிலே தான் அரைக்கிற மாவு. நமக்கு வேணும்னா ஐஸ் வாட்டர் சேர்த்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த இட்லி மாவில் அரிசி வந்து சாதம் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கிறனால உப்பு சேர்க்கலை. நீங்கள் உப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தா நமக்கு சீக்கிரமே மாவு புளிச்சிரும், நமக்கு சாதம் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கிறனால. ஓகே, இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. இந்த அரிசி நல்லாவே பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இது திரு திருன்னுலாம் இருக்கக்கூடாது. அரிசி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தால் தான் நமக்கு இட்லி தோசைக்கு ரெண்டுக்குமே சாஃப்டாக நல்லா வரும். இப்போ தெனை அரிசி நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இதையும் அந்த பவுலில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் கரெக்டான பக்குவம். ஓகே, இப்போ இந்த மாவு ரெண்டையும் இந்த உளுந்து மாவையும் தெனை அரிசி மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு செவன் ஹவர்ஸ் வந்து இந்த மாவை நல்லா புளிக்க வச்சிடலாம். என்ன மில்லட் செய்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸில் ஒரு எயிட் ஹவர்ஸ் வச்சுட்டு நம்ம அதை வேக வச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே நல்லது ஹெல்த்துக்கு. செவன் ஹவர்ஸ் ஆச்சு. செவன் ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா மாவு வந்து இந்த அளவுக்கு புளிச்சிருக்கு. பாத்திரத்தில் கால் பங்கு அளவுக்கு மாவு வச்சுருந்தேன். இப்போ இந்த அளவுக்கு ஹாஃப் ஹாஃப் கிட்ட வந்திருக்கு நமக்கு. இப்போ இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் தெனை அரிசி இட்லி, ராகி இட்லிலாம் செய்கிறப்போ மாவை வந்து மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே மேலாப்பில் எடுத்து ஊற்றுனீங்கன்னா இட்லி வந்து நமக்கு அடி மாவு வர நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஓகே, இப்போ இட்லி பானையில் தண்ணி வச்சுருந்தேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இட்லியை வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளோட மற்ற இட்லியில் நம்ம அவிக்கிற மாதிரி தான் இதுவும் கரெக்டாக ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸில் இட்லி நல்லாவே பாயில் ஆகி வந்துடும். அவ்வளோதான், சுவையான திணை இட்லி ரெடி. நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த இட்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நைட்டு டின்னருக்கும் எடுத்துக்கலாம். ரொம்பவே நம் டேஸ்டியான ரெசிபி இது. திணை இட்லியில் தோசை இட்லி செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. இதே மெத்தடில் நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா சாஃப்டான திணை இட்லி கிடைக்கும். Thank you all. நீங் உங்களுக்கு இந்த சேனல் ரெசிபி பிடிச்சிருந்துன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you friends.